அரிமா தேசத்து மன்னர் வாழ்க. ஆமாங்க, இன்னைக்கும் ராஜா கதையை தான் ஓட்டிட்டு இருந்தாங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 46 இதோட ராஜா கதையை இன்னைக்கு ஓட்டிட்டே இருந்தானுங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேத்து செங்கோலுக்கு பிரச்சனையா இருந்தது அப்படின்னு சொல்றேன், இன்னைக்கு வந்து பல்லக்குக்கு பிரச்சனையா இருந்தது. ஃபர்ஸ்ட் ராஜாவை கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அதே பல்லக்கு வேணும்னு சொல்லிட்டு ராணி சைடு கேட்கும்போது இவங்க உடனே கொடுக்கல. அதுக்கான சண்டை வந்து ரொம்ப நேரம் போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதுல ஜெஃப்ரியோட மீசையை பார்த்தீங்களா, ஒரு வித்தியாசமா வரைஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ராஜமாதாவா நடிக்கிற பவித்ராவோட ஆக்டிங் பார்த்தீங்களா, அவங்க அப்படியே கொஞ்சம் வளைஞ்சு நடிக்கிறது வந்து அவரோட அந்த ராஜமாதா ஆக்டிங் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தீபக் வந்து படைத்தளபதியா சூப்பரா நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கப்புறம் இந்த வாரத்தோட கேப்டனா இருக்கிற மஞ்சூரியும் வந்து ஒரு படைத்தளபதியா நடிக்கிறாங்கன்னு சொல்றதோட பேசிட்டே இருக்காங்கன்னு தான் சொல்லலாம். பயங்கரமான போருங்க. இது ரெண்டாவது நாளா இந்த அரிமா தேசத்து போர் அப்படின்னு சொல்லலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.